அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களை, சுத்த சன்மார்க்க ஆர்வலர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சி வள்ளலார் என்ன ஆனார் என்பதை பற்றி தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர்களும் கலந்தார்கள், மற்ற அருளாளர்கள்லாம் ஒன்று ஒன்றில் கலந்தாங்க. அப்போ இவரும் கலந்தார் ஜோதியில். அப்போ அவர் கலந்ததுக்கும் இவர் கலந்ததுக்கும் என்னையா வித்தியாசம், ரெண்டும் கலந்தது தானே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். என் அறிவில் ஏற்பட்ட பதில் என்னென்னா, அவர்கள் ஒவ்வொன்றில் கலந்தார்கள். இந்த பஞ்சபூதங்களில் ஒன்று ஒன்றில் கலந்தாங்க, இவர் எல்லாவற்றிலையும் கலந்தார் என்று முதல்ல பதில் சொல்லிட்டார். அவரும் கொஞ்சம் அமைதி பெற்றார் அமைதி பெற்றார். சரிதான், அவங்க ஒன்று ஒன்றில் கலந்தாங்க, இவங்க எல்லாவற்றிலையும் கலந்தாங்க, பஞ்சபூதம் எல்லா வகையுமாக ஆனார்கள் என்று கலந்தார்கள்னு சொன்ன. இருந்தாலும் எனக்கு அதில் ஒரு நிறைவான பதிலாக என் மனதிற்கு படவில்லை. அப்போ எல்லாத்துலேயும் கலந்தா என்ன, ஒரு நாலஞ்சு இதில் கலந்தார், ஒரு ஒன்றில் கலந்தார் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சேன். இந்த நிலையில் அடுத்த சிந்தனை எனக்கு வந்தது. இதை இதுவரை உள்ளவர்கள் ஏன் தான் என்ன நிலையை அடைந்தோம் என்று பதிவிடவில்லை அவர்கள் என்று யோசனை பண்ணேன். இப்போ கலந்தா அதோட க்ளோஸ், சரிதான், அவங்க அதோட கலந்து போயிடுவாங்க. அவங்க அவங்களால எதுவும் சொல்ல முடியாது, கலந்ததோட சரி. இவர் கலந்தாருன்னா சொல்கிறார் ஐயா, அப்போ அது எப்படின்னு யோசனை பண்ண. இந்த கலந்தவர்கள் கலந்த பிறகு அவர்கள் இல்லை, அவ்வளவுதான். அதனால தான் அவங்க என்ன சொன்னாங்க, கண்டவர் விண்டிலை விண்டவர் கண்டிலைன்னு சொன்னாங்க. கண்ட பார்த்தவங்க கண்டதில்லை, இறைவனை போய் கண்டவங்க சொன்னதில்லையா, அத்தோடு மறைஞ்சு போனாங்க. அதனால் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு மூடிட்டாங்க.
இப்போ வள்ளலார் இறைவனை கண்டு அனுபவித்த பிறகும் சொல்லார்ல, அப்ப சொன்னார்னா எப்படி சொன்னாரு, இவர் எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு என்று சொன்னால் அப்பொழுதுதான் எனக்கு கொஞ்சம் தெளிவு பிறந்தது. அவர்கள் கலந்தார்கள், இவர் ஆனார், அவ்வளவுதான். எது எதுவோ அதுவாக ஆனார், அவ்வளவுதான். இந்த ஒளி ஒளியில் கலந்தார் அல்ல, ஒளி ஒளி ஆனார். எல்லா ஒளியும் அவரே தான். அது அருட்பெரும் ஜோதிதான் அந்த பேரொளி, இந்த ஜோதி அந்த அருட்பெரும் ஜோதியாகவே ஆனார். அதனால்தான் நான் நிறைய இடத்துல பேசும் பொழுது என்ன சொல்றேன்னா, வள்ளலாரை யாரோடவும் ஒப்பிடாதீங்க, யாருடைய நிலைக்கும் மேற்பட்ட நிலையை சொன்னவர், மேற்பட்ட நிலையை சொல்ல வந்தவர். அதனால நீங்க நுணுகி பார்த்தால் எந்த அருளாளர்களும் சொல்லிய படியிலிருந்து மேற்படியை சொல்லியிருப்பார். நீங்க ரெண்டு பேரை கம்பாரிசன் பண்ணி தான் பேசணும்னு வந்ததுன்னா, அவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாரு, இவர் ஏன் அதுல என்ன மேல்நிலை என்று நிறுவுங்கள். இல்லைன்னா ஒப்பிடுற வேலைக்கே நீங்க போகாதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இறைவனுக்கு ஒப்பு உவமை காண முடியாது, ஒப்பு உவமை காண முடியாது. ஒப்பிலான், யாருக்கும் எந்த ஒப்புமையும் இல்லாதவன் அவன், அவன்தான் இறைவன். அந்த இறைவன் எத்தன்மையோ அத்தன்மையானவர் வள்ளலார். அதனால அப்புறம் எப்படி ஒப்புமை சொல்ல முடியும்? அதனால அவர்கள் கலந்தார்கள், இவர் ஆனார். ஆனதினாலேதான் இவர் நான் என்னென்ன நிலையை அடைஞ்சிருக்கிறேன் அடைஞ்சிருக்கிறேன்னு சொன்னாரு. என்ற நிலைகளெல்லாம் நான் அடைந்தேன், நான் என்னென்ன கேட்டேன், எனக்கு இறைவன் எப்படி கொடுத்தான், நான் என்ன நிலையை இப்போ அடைஞ்சிருக்கிறேன், எப்படியெல்லாம் அடைந்தேன் என்பதையெல்லாம் நிறைய பாடல்களிலே விவரித்து சொல்லுகிறார். எல்லாம் நான் முன்ன சொன்னது மாதிரி ரிட்டர்ன் டாக்குமெண்ட், அவர் கைப்பட எழுதிய ஆவணங்கள் அது. அதனால தான் நான் மரணமிலா பெருவாழ்வு ஒரு முழு ஆய்வு என்ற நூலிலே, நான் எழுதிய நூலிலே வள்ளலாரின் வாக்குமூலம் என்று சொல்லி ஒரு அறுபத்தி மூன்று வாக்குமூலம், அறுபத்தி மூணு பாடல்கள் ஆறாம் திருமுறையிலேருந்து எடுத்து நான் மரணமிலா பெருவாழ்வு அடைந்தேன் என்று அவர் சொல்வது அந்த பாடலையும் கொடுத்து பொருளையும் கொடுத்து வள்ளலாரின் வாக்குமூலம் என்று எழுதியிருக்கிறார். ஆகையினால இவர் சொன்னார், அவங்களால கலந்ததுனால சொல்ல முடியலை. சரி, இவர் ஆனது எப்படியா என்றால் அது அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.